புயல் வந்தாலும் காத்தடிச்சாலும் மழை பெஞ்சாலும் நீங்கள் ஏற்றுற deepam அணையாதுங்க. இனி நீங்கள் ஏற்றுற தீபத்தில் ஒரு சொட்டு கூட எண்ணெயே ஊற்றாமல் விளக்கேற்ற முடியும். அதெல்லாம் எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப புதுமையான நிறைய ஐடியாஸ் இருக்குது. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி. முதல் ஐடியா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நல்ல பெரிய அகலமான தாம்பாலம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சில சொட்டுக்கள் விட்டுக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் விட்ட பிறகு இந்த எண்ணெயை இந்த தட்டோட எல்லா சைடும் படுற மாதிரி பூசி கொடுத்துருங்க. இப்போ இந்த எண்ணெயை நல்லா இந்த தட்டில் கோட் பண்ணியாச்சு. இதுக்கு நீங்கள் எவர் சில்வர் பிளேட் தான் பயன்படுத்தணும், வேறு எந்த பிளேட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இதில் கோலம் தான் போட போகிறோங்க. உங்களுக்கு என்ன டிசைனில் கோலம் வரைய தெரியுமோ அதை சின்னதாக இதில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். kaarthigai deepam நாட்களில் மழை அதிகமாக இருக்குங்க. சில இடங்களில் புயலும் இருக்குது. அப்படிப்பட்ட நேரங்களில் வாசலில் கோலம் போட்டோன்னா அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம போடுற இந்த கோலம் அழியவே அழியாது. எவ்வளோ மழை பேஞ்சி தண்ணி ஊற்றினாலும் கொஞ்சம் கூட அழியாதுங்க. அதுக்காக தான் இந்த மெத்தடில் கோலம் போட்டிருக்கோம். கோலம் போட்டுட்டு கலர் பொடியும் போட்டுக்கோங்க. இதில் நம்ம இப்போ தண்ணி தான் ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றினாலும் இந்த கோலம் அழியாதுங்க. ஏன்னா இதில் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் இந்த கோலத்தை போட்டிருக்கோம். கலர் பொடியும் தூவியிருக்கோம். அதனால இந்த மாதிரி தண்ணி ஊற்றினாலும் இந்த கோலம் அழியாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் அழியாதுங்க. இந்த மாதிரி நம்ம மழைக்காலம் புயல் காலத்தில் வாசலில் கோலம் போட முடியுங்க. அதே போல் சாஸ்திரத்துக்கு ஒரு 5 vilakku ஏற்றிட்டு அது கூட இந்த மாதிரி தண்ணியில் எரியிற சென்சார் விளக்கும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றினா போல் இருக்கும். எவ்வளோ மழை புயல் வந்தாலும் இந்த கோலமும் அழியாது, விளக்கும் அணையாது. மழை புயல் காலங்கள் கோலம் போட்டு vilakku ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீட்டில் பழைய விளக்கெல்லாம் நிறையா வச்சுருப்போங்க. என்னதான் நீங்கள் நிறையா பழைய vilakku வச்சுருந்தாலும் சாஸ்திரத்துக்கு புதுசாக ஒரு 5 விளக்காவது வாங்கி யூஸ் பண்ணணுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வச்சுருக்க பழைய vilakku கொஞ்சம் கரி பிடிச்சு போய் பார்க்குறதுக்கு ரொம்ப பழசாக இருக்குதுன்னா அதை எப்படி புதுசாக மாற்றலான்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கிற பழைய விளக்கை தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணாலும் சில நேரம் இந்த மாதிரி கரி பிடிச்ச vilakku க்ளீன் ஆகாதுங்க. அதை எப்படி க்ளீன் பண்ணி புதுசாக இந்த மாதிரி மாற்றலான்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோட எண்ட் கார்ட்லேயே கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். தீப நாட்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அதே போல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டோன்னா அன்னைக்கு நாள் நம்ம சிறப்பாக சாமி கும்பிடலாம். சிறப்பாக நிறைய vilakku ஏற்றலாங்க. எப்பயுமே விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்கன்னா விரலை தொட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி தீக்குச்சியில் பட்ஸில் தொட்டு வைக்கும்போது நல்லா சின்ன சின்ன பொட்டு போல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வரும். பொதுவாக நெய்யில் vilakku ஏற்றணுன்னா அது ரொம்ப சிறப்பு. நெய் vilakku எரியிற வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க.
இந்த மாதிரிப்பட்ட நெய்யை நம்ம kaarthigai deepamத்துக்கு விளக்கேற்ற பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்புங்க. ஆனால் நிறைய vilakku வச்சுருப்போம். எல்லா விளக்குக்குமே நெய் ஊற்றணுங்கிறது எல்லாராலையும் முடியாதுங்க. ஆனாலும் நம்ம இன்னைக்கு எல்லா விளக்கும் நெய்யிலே ஏற்றலாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். நல்லா சுத்தமான பாத்திரமாக பயன்படுத்துங்க. இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கிற நெய்யை சேர்த்துக்கோங்க. அது கூடவே இன்னொரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்தினதுல தனிப்பட்ட முறையில் பூஜைக்குன்னு வாங்கின எண்ணெய் தான். மூணாவதா நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நெய் கூட தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3-4 போல் கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கற்பூரம் சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணணும். நல்லா சூடு ஏற ஏற கற்பூரம் நல்லா கரைஞ்சி எண்ணெயும் சூடாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திரி ரெடி பண்ணி வச்சுடுங்க. இது பூ மொட்டு திரிங்க. இது எப்படி செய்யணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா kaarthigai deepam டிப்ஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவை இந்த மாதிரி இருக்கிற ஒரு மோல்டு. இது சாக்லேட் மோல்டு தாங்க. இதில் நம்ம ரெடி பண்ண இந்த திரி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்ச பிறகு நம்ம சூடாக வச்சுருக்கிற எண்ணெய் நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது இந்த மோல்டில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நமக்கு நெய் deepam தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி மோல்டு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப்காக வச்சுருக்கிற அந்த ட்ரேயை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் தீபத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த எண்ணெயை காய்ச்சிட்டு இந்த மாதிரி மோல்டில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா இது உங்களுக்கு சூப்பராக செட்டாகி கிடைக்குங்க. இது வெளியிலலாம் வைக்கக்கூடாது. இது ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வைக்கணுங்க. குறைஞ்சது ஒரு 2லேருந்து 5 மணி நேரமாவது வைக்கணும். அப்போ தான் இது நல்லா செட்டாகி வரும். நீங்கள் ஒரு ஆஃப் டே கூட அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்மளோட நெய் deepam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோ பாருங்கள், மோல்டில் ரொம்ப அழகாக வந்திருக்குது. இந்த மாதிரி வந்த நெய் விளக்குகளை நம்ம அப்படியே விடக்கூடாது. இதை மோல்டுலேருந்து தனியாக பிரித்து எடுத்துக்கணுங்க. பிரித்து எடுத்துட்டு ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி டப்பாவில் அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி மறுபடியும் ஃப்ரீசருக்குள்ளே தான் வைக்கணும். எப்போ நீங்கள் vilakku ஏற்ற போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இதை வெளியில் எடுத்து வச்சால் போதும். தீபத்துக்கு முந்தின நாளே இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தீப டைமில் நீங்கள் விளக்கில் இதை எடுத்து வச்சால் போதுங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கூட இப்போ நம்ம இதில் ஊற்ற போகிறது கிடையாது. ஒரு சொட்டு எண்ணெயும் தரையில் சிந்தாதுங்க. அந்த அளவு இது ரொம்ப க்ளீனாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வயசானவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிற வீடுகளில் நீங்கள் எண்ணெய் எங்கேயாவது கொட்டிட்டீங்கன்னா வழுக்கி விழுகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தீப நாட்களில் நிறைய vilakku ஏற்ற முடியுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு useful ஆக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸாக இருக்கும்.
அதே போல் தீப நாட்களில் இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக கற்பூரத்தை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி திரியில் இது போல் கற்பூரம் பூசி விட்டுட்டோன்னா நெருப்பு ஏற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெருப்பை நீங்கள் சாதாரணமாக தீக்குச்சியில் ஏற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு ஊதுபத்தியில் ஏற்றுனீங்கன்னா நிறையா விளக்குக்கு டக்கு டக்குன்னு ஏற்ற முடியுங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது வேஸ்டான தண்ணி பாட்டிலோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோ ஒன்று எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அதோட மேல் சைடு கீழ் சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அதோட நடு பகுதியை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் நிறைய பாட்டில் இருந்தால் கட் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். பொதுவாக மொட்டை மாடியில் நம்ம வீட்டு வாசல் பகுதியில் காற்று அடிக்கும்போது vilakku அணையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படி நம்மவே ஏற்றி வைக்கிற deepam அணையாமல் இருக்க இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை உள்ளே வச்சுட்டோன்னா vilakku அணையாது. நம்ம செஞ்சிருக்க அந்த திரி நேராக தாங்க எரியும். அதனால அது எந்த விதத்துலையும் பாட்டிலில் படாது. வேஸ்டான பாட்டில் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி இந்த மாதிரி கூட vilakku அணையாமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் பருப்புலாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாக்கெட் கிடைக்குங்க. அப்படி இருக்கிற ஒரு காலியான பாக்கெட் எடுத்துக்கோங்க. அதை வெட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடுக்கு நீங்கள் இந்த மாதிரி பருப்பு கவர் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் சோப்புலாம் வாங்கினீங்கன்னா சோப்போட கவர் இருந்ததுன்னா அதை கூட இது போல் பயன்படுத்தலாம். சோப்பை சுற்றி இருக்கிற வெள்ளை கவர் கிடையாதுங்க, சோப்பு மேலே எழுதியிருக்க இந்த கவரை தான் பயன்படுத்தணும். இது எல்லாத்தையும் சின்ன சின்ன சதுரங்களாக வெட்டி முன்னாடி நாளே வச்சிருங்க. vilakku ஏற்றிட்டு விளக்கோட அடியில் இந்த கவரை வைக்கும்போது விளக்கில் எண்ணெய் கசிஞ்சதுன்னா தரையில் படாதுங்க, எல்லாமே அந்த கவர்லேயே நின்றுக்கும். இதனால தரை க்ளீனாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ useful ஆக இருந்தால் நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.